Hi friends, good morning. Welcome to me garden and me kitchen vlogs. எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை திருநாளில் உங்களை அனைவரையும் நான் இந்த காலை பொழுதில் வாழ்த்துகிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஊட்டி ரோஸ் கார்டன் இல்லைங்க, நம்ம மீ கார்டனோட ரோஸ் கார்டன் தாங்க. பாருங்கள், கொத்து கொத்தாக பூத்துருக்குது. நல்ல அழகான பூக்கள் ஒரே தொட்டியில் தான் வச்சுருக்கிறேன். ரொம்ப சூப்பராக பூத்துருக்கு வெள்ளை ரோ ரோஜா. கூடவே நான் இன்றைக்கி சித்திரை ஒன்று அதுவுமா நான் என்ன செடி நட்டேன்றதை உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். நீங்கள் என்ன செடி நட போகிறீங்க இன்றைக்கி? ஏதாவது ஒரு செடி ஞாபகார்த்தமாக நட்டு வைங்க. அந்தந்த ஒரு நல்ல காரியங்கள் நல்ல நிகழ்வுகள் நடக்கும்போது நம்ம ஒரு அழகான செடியை நடும்போது அது வந்து பார்த்திங்கன்னா பலன் தரும்போது அது நமக்கு அந்த நாளை நினைப்பூட்டும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி நான் என்ன செடி நட போகிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. ஓகேவா? உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோஸும் போட்டு, இனி கண்டினியூஸாக வீடியோஸ் கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இது நம்ம ஃபார்ம் ஹவுஸில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, தோட்டம் சிவா அண்ணன் கிட்டேருந்து வாங்கின மஞ்சள் கலர் கிழங்குங்க. என்ன கிழங்கு? மரவள்ளி கிழங்கு. இது நம்மளோட சாமந்தி. எல்லா சாமந்தியுமே பூத்து முடித்து நான் ட்ரிம் பண்ணி விட்டுருக்கிறேன். அந்த செடி தான் அது. இப்போ நான் தோட்டம் சிவா அண்ணன்ட்டேருந்து ரெண்டு துண்டு இந்த இந்த ஸ்டெம் வாங்கினேன். அப்போ அண்ணன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் வந்து அதை நாலாக கூட கட் பண்ணி வைக்கலான்னுட்டு. ஸோ அவரோட அட்வைஸ் பிரகாரம் நான் நாலாக கட் பண்ணி வச்சேன். அவர் பார்த்தீங்கன்னா பேப்பரெல்லாம் ஒட்டி அனுப்பினார். என்னென்னா அந்த செடி எப்படி வைக்கணும் அப்படின்றத ஆரோ மார்க்கெல்லாம் போட்டு மார்க் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. நான் அது மாதிரி நாலு துண்டாக வெட்டி அதை நாலு ஒரு சின்ன ஒரு இதில் டம்ளரில் வச்சு வேர் பிடிக்க வச்சுருந்தேன். ஸோ நல்ல வேர்கள் வந்துருச்சு. அதனால் இந்த சித்திரை திருநாள் அதுவுமா நம்ம இந்த செ செடியை தரையில் வைக்க போகிறோம். ஓகேவா? ஸோ மூணு செடி வச்சுட்டு மீதி செடியை வச்சுட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க லாவெண்டர் கலர் பூ தாங்க. ரொம்ப அழகாக இன்றைக்கி நிறைய பூத்துருந்தது. ஸோ பார்க்கவே ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. இது வருஷத்துக்கு ஒரு வாட்டி பூக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் செடி முழுக்க பூவாக தாங்க இருக்கும். பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்மளோட அடீனியம். இது பார்த்திங்கன்னா ஒரே செடியில் மூணு கலர். இதில் இது ஒரு கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கணும். கூடவே நம்மளோட ட்ராகன் ஃப்ரூட் சித்திரை திருநாளில் அழகாக பூத்திருக்குது. ஸோ எப்படி சொல்கிறது, நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி டே சந்தோஷமாக ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நல்லா ஸ்வீட் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. நீங்களும் முடிஞ்சால் இன்றைக்கி ஏதாவது ஒரு செட் செடி வந்து நட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Have a nice day. வெயிலுக்கு திருப்பியும் நான் சொல்கிறேன், ரொம்ப வெளியில் போகாதீங்க. ஹெல்த்தி ட்ரிங்காக சாப்பிடுங்க. Have a nice day.